பெரம்பலூர் அருகே காவலாளியை கட்டிப்போட்டு நகைக்கடையில் கொள்ளையடிக்க முயன்று அலாரம் அடித்ததால் தப்பி ஓடியவர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். பாடலூரில் தமிழரசன் என்பவர் நடத்தி வரும் நகைக்கடையில் இரவில் கொள்ளையடிக்க வந்த முகமூடி அணிந்த நான்கு பேர் காவலாளி ஜெயராமனை கட்டி போட்டுவிட்டு பூட்டை உடைக்க முயன்றனர். அப்போது பொருத்தப்பட்டிருந்த அலாரம் ஒலித்ததோடு தமிழரசனின் செல்போனுக்கும் எச்சரிக்கை அழைப்பு சென்றது. உடனே தமிழரசன் தனது மகனுடன் வீட்டிலிருந்து ஐநூறு மீட்டர் தூரத்தில் உள்ள கடைக்கு சென்றார். அலாரம் ஒலித்ததாலும் அவர் வருவதை கண்டதாலும் முகமூடி கும்பல் காரில் ஏறி தப்பியது.
அப்படியே கட்டோட அந்த கொசு கடிக்குதுன்னு இதை போட்டிருந்தேன், கொசு வலை அப்படியே சேர்த்து எல்லாம் போட்டு அமுத்தி அப்படியே வாயில் பேண்டேஜை போட்டு ஒட்டி விட்டாங்க.
ம் ம்
ஒட்டி தூக்கிக்கிட்டு போய் அங்கே புது கட்டடம் ஒன்று கட்டிக்கிட்டு இருக்குது, அதுக்கு கிழக்கால கொண்டு வச்சுட்டாங்க. அங்கே கொண்டு வச்சு இந்த வேஷ்டியை கிழித்து கையையும் காலையும் கட்டி விட்டாங்க. எதுவும் சத்தம் போட்டிங்கன்னா குத்தி புடுவேன் குத்தி புடுவேன்னு கத்தியால் வச்சுக்கிட்டே ஒரு ஆள் நிற்கிறான்.
ம்
மற்றபடி இங்கே இது மூணு ஆள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான்.
எப்படி இருந்தாங்க மூணு பேர்? முகமூடி போட்டிருந்தாங்களா எப்படி?
எல்லாம் முகமுடி தான்.
ம் கையிலையா இல்லை பேண்ட் ஷர்ட்டு போட்டிருந்தாங்களா?
ம் அது எல்லாம் ஒரே உடுப்பு மாரி இந்த போட்டிருந்தானுங்க.
கொள்ளைக்காரங்க மாதிரியே இந்த பிளாக் ட்ரெஸ்ஸு, கருப்பு கலர் ட்ரெஸ்ஸு போட்டிருந்தாங்களா?
ம் ஆமாங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.